எதுவும் இங்கே வணிக ரீதியான கிடையாது, வணிக மயமாக்கினது கிடையாது. வணிகத்திற்கு ஆன ஒரு சிறு விஷயங்கள் கூட இங்கே இல்லை. உங்களிடத்தில் ஒரு மரத்தடியில் இடம் கொடுங்கள். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுடனான ஒரு கலந்துரையாடலை அடியேன் நிகழ்த்துகிறேன். எந்த ஊரில் இருந்தாலும் நாம் அங்கே வரக்கூடிய ஒரு சூழலை இறைவன் ஏற்படுத்துவான். என்னுடைய கைங்கரியத்தில் எனக்கானதை நானே ஏற்றுக்கொண்டு வந்து போய் எல்லாம் பண்ணிக்கிறேன். மக்களுக்கான விஷயத்தை மட்டும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கக்கூடியதாக அவர்களுக்கான ஞானம் இது. அவர்களுக்கானதை என்னிடம் இருக்கக்கூடியதும் கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய விஷயத்திற்கு நாம் வருகிறோம். அதுதான் இதனுடைய தன்மை. அதனால் அனைவரும் இணைந்து இயைந்து இறைப்பாதையில் பயணித்து உண்மை தன்மையுடன் பொருளும் வேண்டும் அருளும் வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் இரு பாதைகளையும் ஒரு பாதையாக இணைத்து சமநிலையுடன் அதை அணுகி வெற்றியடைய வேண்டும் என்பதற்கான ஒரு எளிமையான ஒரு இயல்புத்தன்மையில் இருக்கக்கூடிய பொருளாதாரத்திற்கான வாய்ப்புகளை மீட்டெடுக்கக்கூடியதாகவும் இந்த கலந்துரையாடலும் வழிகாட்டலும் அதற்கான சில பயிற்சி முறைகளும் இருக்கிறது. எளிமைப்படுத்தி கொடுக்கக்கூடியது எல்லாமே முன்னோர்கள் வகுத்து வைத்தது தான். அதிலிருந்து சிறு கடுகை போல இருக்கக்கூடியதிலிருந்து கோடியில் ஒரு துளியை எடுத்து அடியேன் வைத்திருக்கிறேன். அதை உங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன். எம்பெருமான் ஈசன் சிந்தனையிலிருந்து தாய் மாசாணி சக்தியாக செயலிலிருந்து நம்மை பாதுகாத்து வழிநடத்த மெஞ்ஞான வாழ்வியல் யோகம் என்ற இந்த அற்புதத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார்கள். அதனுடைய தன்மை உணர்ந்து அதை நாம் அனைவரும் பெற்று வாழ்வில் யோகத்துடன் வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைத்து வித்தைகளையும் கற்றுக் கொடுத்த குருமார்களுக்கும் யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் சித்தர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி. நமச்சிவாய போற்றி போற்றி போற்றி.